விட்டு தூரம் விலகி நான் சென்ற நேரம் எனக்காய் காத்திருந்த அன்பு பெரியது விட்டு விலகும் நேரம் இடறி நான் விழுந்த போதும் என்னை தாங்கி கொண்டு கிருமை பெரியது அந்த லாஸ்ட் லைன் எப்படி வரும் தெரியுமா அதுவே மீண்டும் இன்னும் இன்னும் உந்தன் அருகிலே வந்து உந்தன் மார்பிலே நான் சாய வேண்டும் பாவம் அறியாதவ நீர் பாவி என தேடி வந்த அன்பை எண்ணில் நீ நான் பாட